எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாய இடங்க. நல்லா தண்ணி அருமையாக இறைக்குதுங்க. இங்கே பாருங்கள், 24 ஏக்கர் விவசாய இடம் அப்படியே ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இது வந்து திருவக்கரையிலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்ரு, சுத்துக்கணிலேருந்து 2 கிலோமீட்ரு, செங்கமேடு ஊர். சுத்துக்கணிலேருந்து 2 கிலோமீட்ரு, திருவக்கரையிலேருந்து 3 கிலோமீட்ரு. 24 ஏக்கர் ஃபுல்லாக விவசாய இடங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக விளையிற இடம். தண்ணிலாம் நல்லா அருமையாக பாசுதுங்க. தண்ணிலாம் பார்த்தாங்க, தண்ணி நல்லா பிச்சு ஓதுறது தண்ணி. இங்கே பாருங்கள், விவசாய பூமி தான் ஃபுல்லாக. 24 ஏக்கரா பாருங்க. இது அந்த பவுண்ட்ரி வரைக்கும் 24 ஏக்கரு. அப்படியே இந்த பக்கம் இந்த பவுண்ட்ரி இதை பாருங்க, இது பூரா அப்படியே ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாங்க. ஒரு ஏக்கர் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். தனியாக 10 ஏக்கர் அந்த மாதிரிலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கங்க. 24 ஏக்கர் மொத்தமாக தான் கொடுப்பான்னு சொல்லிட்டாங்க, தனியாலாம் தரமாட்டாங்க. பாருங்கள், ஃபுல்லாக இது வரைக்கும் திருவக்கரையிலேருந்து 3 கிலோமீட்ரு, சுத்துக்கணிலேருந்து 2 கிலோமீட்ரு, ஃபுல்லாக விவசாய இடம் தாங்க. பாருங்க, இப்போ தான் மல்லாட்டை பிடுங்கிட்டு அடுத்து வேறு என்னமோ நட்டுக்கிறாங்க. இதை பாருங்க, ஃபுல்லாக விவசாய இடம் தான். அப்படியே அருமையாக பாருங்க, ஃபுல்லாக விவசாய இடம். 24 ஏக்கர் அருமையாக இருக்குது. விவசாயத்துக்கு அருமையான இடங்க. தண்ணிலாம் நல்லா அருமையாக பாயுது. நல்லா கொஞ்சம் வாழை போட்டுக்கிறாங்க. இதை பாருங்க, அந்த பவுண்ட்ரி வரைக்கும் அந்த கரம்பை கிடக்குது. அதேமாதிரி அந்தாண்ட கொஞ்சம் கரம்பு கிடக்கு பாருங்கள், அந்த கரம்பு வரைக்கும் அந்த லாஸ்ட்டில் அது பயிர் வைக்க முடியாத திட்டமாக மட்டும் வச்சுக்கிறாங்க போல இருக்குது. இதை பாருங்க, இது ஒரு போர் மோட்டர் சர்வீஸு. இது பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அருமையான இடங்க, அருமையான விவசாய இடம் ஃபுல்லாக. இது பாருங்க, இது ஒரு மோட்ரு சர்வீஸு. இது ஒரு மோட்ரு சர்வீஸு போலக்கு. பாருங்க, அங்கங்கே பைப் லைன் போட்டு தண்ணி இறையுது. பைப் லைனு அங்கங்கே போட்டு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக விவசாய நிலம் தாங்க. 24 ஏக்கர் அருமையாக இருக்குங்க இடம். அப்படியே இது ஃபுல்லாக அந்த பவுண்ட்ரி வரைக்கும் அந்த அந்த எண்டு, அது அந்த எண்டு, அது அந்த எண்டு. இடையில மீதி கரம்பா கிடக்கிறதெல்லாம் பயிர் வைக்க முடியாது, மீதி விட்டாங்க. கரம்பாக கிடக்கு இடம். இது பூரா அப்படியே இந்த பவுண்ட்ரி, இந்த பவுண்ட்ரி 24 ஏக்கர். ஒரு ஏக்கர் 20 லட்ச ரூபா பேசலாம். பேசினா ஏதாவது ஒரு ரூபா 1.5 ரூபா குறைய வாய்ப்பு இருக்குதுங்க, பேசலாம். திருவக்காரிலேருந்து 3 கிலோமீட்ரு, சுத்துக்கணிலேருந்து 2 கிலோமீட்ரு. செங்கமேடு ஊர் பேர். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அங்கங்கே இந்தமாரி பைப் போட்டுக்கிறாங்க. பைப் போட்டு நல்லா தண்ணி வந்து அழகாக இந்த மாதிரி இந்த கப்ளிங் பாருங்க, இந்த கப்ளிங்கை வந்து கைட்டு விட்டோன்னா தண்ணி அப்படியே அழகாக போகுது அப்படியே. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் பைப் ஜாயிண்ட் போட்டுக்கிறாங்க. தண்ணி நல்லா அருமையாக வருதுங்க. அருமையான இடம். அண்ணா அண்ணா 2 போர் 2 சர்வீஸா? 2 போரு 2 சர்வீஸ். அது அங்கே ஒரு போர் காட்டணுங்களா? இதோ அது பாட்டு அதை காட்டிட்டான். 2 போரு 2 சர்வீஸுங்க. இதோ ஒரு போரு, இதோ ஒரு சர்வீஸுக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி இது மாதிரி கப்ளிங் அங்கங்கே பைப் போட்டு அப்படியே அடப்பை கழட்டி விட்டா தண்ணி மறைய பிச்சு உதறுது அப்படியே. 2 போரு 2 சர்வீஸு. அங்கே ஒரு போர் காட்டணுன்னா இதோ இங்கே ஒரு போர் இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு போரு, இது ஒரு போரு, மொத்தம் வந்து 2 போரு 2 சர்வீஸு. அங்கே ஒரு போர் ஃபஸ்ட்டே காட்டியிருப்பேன். இதோ ஒரு போர் இருக்குது பாருங்கள். சரி, 2 போரு 2 சர்வீஸு. இதை பாருங்க, இது ஃபுல்லாக விவசாய இடம். இது வந்து வழி களத்து மோடு. இதுதான் உள்ளே வரத்துக்கு வழி. அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அங்கே மொத்தம் 2 வழி இருக்குதுங்க. இது களத்து மூட்டு வழி. பாருங்க, அந்த பக்கம் ஒரு வழி, அந்தாண்ட அந்த பக்கம் ஒரு சிமெண்ட் ரோடு வழி இருக்குது. மொத்தம் 2 வழி. இது களத்து மோடு. இது பாருங்க, இது அப்படியே களத்து மோடு. இது ஒரு வழி, அந்தாண்ட ஒரு வழி இருக்குது. இது ஒரு வழி, அந்தாண்ட ஒரு வழி இருக்குது.
இது வந்து அப்படியே அந்த நம்ம நிலத்துக்கு ஓரமாக வச்சுக்கிற மரம், தேக்க மரம், பனை மரம் எல்லாம் நம்ம பாருங்க. நம்ம இடத்துக்கு ஓரமாக சைடில் வர இடம். இது ஒரு ரோடு, மொத்தம் ரெண்டு ரோடு. இது ஒரு ரோடு, இந்தாண்ட களத்து மோட்டில் இது ஸ்ட்ரைட்டாக அப்படியே களத்து மோட்டுக்கு உள்ளே ஏறுற ரோடு. இது அப்படியே வந்தால் மெயின் ரோடு. இது பாருங்க, இதான் இடம். இது இப்போ மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு, தார் ரோட்டுக்கு. ரெண்டு பக்கமும் ரோடு. இது பாருங்க, இப்போ தார் ரோடுக்கு வந்தாச்சு, ப்ராப்பரான ரோட்டுக்கு. இது ஒரு ரோடு, ஃபஸ்ட்டு காட்டுறது நேராக நிலத்து உள்ளே களத்து மோட்டுக்கு போகிற ரோடு. இது ஒரு ரோடு. இது பாருங்க, மொத்தம் ரெண்டு ரோடு. அப்படியே கார்னர் பீஸ் மாரி வரும் அப்படியே. இது ஃபுல்லாக.